Welcome to Uma's samayal. நான் இப்போது இப்போ dry fruits போட்டு somas பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் இப்போ இந்த கப் இந்த கப்பா டம்ளரால் ஒன்று கோதுமை மாவு போட்டிருக்கேன். இதால் ஒன்று மைதா போட்டுக்கிறேன். இது மேல் மாவு பிசையறதுக்கு கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுருக்கேன். அப்புறம் உள்ள பூர்ணத்துக்கு காஞ்ச திராட்சை பழம், முந்திரி, பாதாம், ரவை, தேங்காய், ஏலக்காய். இதை கெட்டியாக பூரிக்கு பிசைகிற மாதிரி கெட்டியாக பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து தண்ணி ஊற்றிக்கணும். இவ்வளோ கெட்டியாக பிசைஞ்சுங்கோ. இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா மேலே தடவி வச்சுருவோம். மேல் மாவு நல்லா கிறிஸ்பியாக கரகரன்னு இருக்கும். அதுக்கு தான் இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளேயே தேங்காயெல்லாம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு அப்படியே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். மூடி வச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். ஒரு கப்பு தேங்காய் துருவல் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கொப்பரை இருந்தால் அப்படியே போட்டுடலாம். இப்போ கடாயை ஆஃப் பண்ண அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா ஈரம் போக ரோஸ்ட் ஆகிடுத்து பாருங்க. இதுக்கு மேலே இருந்தால் கருப்பாயிடும். ஆஃப் பண்ணிடலாம். சாப்பரில் எடுத்து வச்ச பாதாம், முந்திரி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஏலக்காய் ரெண்டு போடுறேன். இந்த அளவுக்கு சாப் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக வேண்டாம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நெய் விட்றேன். இப்போ சாப் பண்ணி வச்ச முந்திரி, பாதாம், ஏலக்காய் எல்லாத்தையும் இப்போ அந்த நெய்யில் போட்டு கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த அளவு ரோஸ்ட் ஆகிடுது, நல்லா வாசனை வருது. இந்த டயத்தில் எடுத்து வச்ச ரவையை போட்டுடுறேன். இந்த அளவு ரவை இல்லாமல் ரோஸ்ட் ஆகிடுது, நல்லா வாசனை வருது. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த ட்ரை ரோஸ்ட் பண்ண தேங்காய் துருவலையும் போட்டுடுறேன். இதில் இந்த திராட்சையும் போட்டுடலாம்.
ஒரு கப்பு சுகர் வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு நல்லா நைஸ் பண்ணிப்போம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் வேணும்னா இன்னும் கொஞ்சம் அரை கப்பு அவ்வளோ ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க, கூட குறைச்சி. சர்க்கரை நல்லா நைஸ் ஆகிடுது பாருங்க. இப்போ இதில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம். கையால் இப்படி பண்ணால் தான் ஈவனாக நல்லா மிக்ஸ் ஆகும், கரண்டி சரியாக வராது. ஒன் ஹவர் ஆகிடுச்சு பிசைஞ்சு. ஒன் ஹவர் டூ ஹவர் எவ்வளோ வேணாலும் ஆகலாம். நல்லா ஊற ஊற நல்லா தான் இருக்கும். நல்லா இழுத்து பிசைஞ்சுப்போம். இப்போ ஓரமெல்லாம் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம், அப்போ தான் ஒட்டும், பூர்ணம் வெளியில் வராமல் இருக்கும். இந்தமாரி அச்சுலேயும் பண்ணிக்கலாம், கையிலையும் பண்ணிக்கலாம், அச்சுலேயும் பண்ணிக்கலாம். சூப்பரான dry fruits somas ready. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒன்று எடுத்து உடச்சி பார்க்கலாம்.